வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
இங்கே Boys நிற்கிறார்கள், அங்கே செல்லுங்கள் என்று மாத்திரமே கூறினேன். மாணவி விவகாரத்தில் எனக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை. தனியார் கற்கை நிலையத்தின் உரிமையாளர் சிவானந்த ராஜா விளக்கம். அம்ஷிகாவின் மரணம், குற்றம் சுமத்தப்பட்டவர்கள் மாணவர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது, எடுக்கப்பட்ட நடவடிக்கை. மாணவியின் மரணம், அனுர தரப்பு வலியுறுத்தியுள்ள முக்கிய விடயம். மாணவியை மனநோயாளி என்று கூறாதீர்கள், பாராளுமன்றில் பெரும் சர்ச்சை. மாணவி விவகாரம், சரோஜா பால்ராஜ் பதவி விலக வேண்டும், வலுக்கும் சந்தேகம். நாங்கள் தவறு செய்துவிட்டோம், மனம் நொந்து அழுத பாகிஸ்தான் MP. Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில் சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் மாணவி உயிரிழந்த விவகாரம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள தனியார் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளருமான சிவானந்த ராஜா முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். தனது பெயருக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் ஒரு குழுவினர் வேண்டுமென்றே பிரச்சாரங்களை மேற்கொள்வதாகவும் அதற்கு உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்து நேற்று மாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தனது முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். உயிரிழந்த மாணவி உடல் நலக்குறைவுடன் வகுப்புகளுக்கு வந்திருந்ததாகவும் மாணவியின் பெற்றோரை அழைத்து மாணவி உடல் நலம் தேறிய பின்னர் வகுப்புகளில் பங்கேற்குமாறு மாத்திரமே அறிவுறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனது புகைப்படங்களை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு தான் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பதாகவும் இது யாரோ வேண்டுமென்றே செய்யும் செயல் எனவும் தெரிவித்துள்ளார்.
தனியே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லாம இருக்கிற ஏன் இல்லை? அங்க முன்னுக்கு இருக்கிற இடம் உங்களுக்கு இல்ல ரெஸ்ட் ரூம் இருக்கு, அந்த ரூமுக்குள்ள எல்லாமே தனியா இருக்கிறீங்க இடத்தை. இல்ல எனக்கு 5 மணிக்கு கிளாஸ், அந்த 5 மணிக்கு கிளாஸுக்கு நான் போறதுக்காக வேண்டி வெயிட் பண்ணிக்கிறேன். நீங்க இங்க இருக்கையில இங்க Boys நிக்கிறாங்க, நீங்க அங்க போங்க, முன்னுக்கு போய் இருங்க என்று நான் சொன்னேன். சார், இந்த பிள்ளை தான் 2 கிழமையாக சுகம் இல்லாம ஒன்று ஃபிட்டா வந்து விழுந்ததும் ஒன்று மூக்கால காதாலம் வத்த பிள்ளை இதே பிள்ளை தான் சார். அப்ப நான் சொன்னேன், நான் எடுத்த முடிவு சரி, இந்த பிள்ளைய வீட்டுக்கு அம்மாட்ட கொடுத்த சரி. நான் தெரியுமா ரோட்ல இருந்து திறத்தையும் இல்லை, இந்த பிள்ளைய நான் வெளியில போவேன்னு சொல்லியும் இல்லை, அம்மாட கையில பாரம் கொடுத்த நான். சோசியல் மீடியாவில என் பேர் வருகிறது, இதுல பின்னணியில் நான் ஒரு அரசியல்வாதியா இருந்தபடியாகவும் அரசியலாக இருந்தபடியாத்தான் எனக்கு இவ்வளவுக்கு ஒரு ஒரு அடி அடிச்சாங்க. கடந்த 7-8 நாளாக 6-7 நாளாக என்ன நிம்மதியும் குறைச்சு டே டு டே செய்யற வேலையில இல்லாமாக்கி என்ன ஒரு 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 சங்கடத்து நிலைக்கு வந்து என்ன இந்த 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 கொழும்பு பிரதேசத்தை ஒரு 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 வேண்டப்படாதவனாக மாத்திருக்கிறாங்க இந்த சோசியல் மீடியா. ஆகவே இந்த சிஐடிக்கு நான் பாரம் கொடுத்திருக்கேன். இவங்க அந்த சிஐடியில கொடுத்திருக்கேன். நாங்க என்னென்ன வந்த சோசியல் மீடியாவில் என்னென்ன Facebookல வந்த அவ்வளத்தையும் நீங்க செக் பண்ணி உடனடியாக எனக்கு ஒரு நல்ல முடிவு தர சொல்லி கொடுத்திருக்கேன்.
கொழும்பு கொட்டாஞ்சேனை மாணவி விவகாரத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ள நபர்கள் வழக்கு தீர்ப்பு கிடைக்கும் வரை அவர்கள் தொடர்ந்து மாணவர்களுடன் தொடர்பு பட்டு செயலாற்றக்கூடாது என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ஆலோசனை வழங்கியுள்ளது. சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்கவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பிரதிவாதிகளுக்கு எதிராக உள்ளக ஒழுக்காற்று விசாரணை முன்னெடுக்கப்படும் போதே பாதிக்கப்பட்ட மாணவிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தாத வகையில் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும். சிறுவர்கள் தொடர்பில் இடம்பெறும் இது போன்ற துஷ்பிரயோகங்கள் குறித்து நீதியை நிலைநாட்டும் செயற்பாடுகளை மிகவும் வினைத்திறனுடன் முன்னெடுப்பதற்காக அவ்வாறான சம்பவங்கள் குறித்து தகவல்களை மூடி மறைக்காமல் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு விரைந்து அறியப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் தலைவர் பிரீத்தி இனோகா ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை கொட்டாஞ்சேனை மாணவியின் தற்கொலை சம்பவம் தொடர்பான போலீஸ் பி அறிக்கை கிடைத்துள்ளதாகவும் அந்த அறிக்கைக்கமைய குறித்த ஆசிரியரை நிறுவன கோவை சட்டத்தின் பிரகாரம் கட்டாய விடுமுறையில் அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருவதுடன் அந்த விசாரணை அறிக்கை கிடைத்தவுடன் முறையாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சின் செயலாளர் நாலக்க கழுவெவ தெரிவித்துள்ளார். இந்த ஒட்டுமொத்த சம்பவத்திலும் ஏதாவது ஒரு தரப்பு அவர்களின் கடமைகளை நிறைவேற்ற தவறியுள்ளார்களா என்பது தொடர்பில் தேடி பார்ப்பதற்கு அமைச்சினால் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
හරිද? මරණ විකුණ ගන්න එපා. මරණ විකුණ ගන්න එපා. හොඳද? අපි ඔබතුමාලාට කියන්නේ මරණ විකුණගෙන කන්න එපා.
சிறுவர்கள் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் மற்றும் சம்பவங்கள் குறித்து கருத்துக்களை வெளியிடும் போது பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்றும் இதுபோன்ற சம்பவங்களை ஒருபோதும் அரசியல் சந்தர்ப்பங்களாக மாற்றக்கூடாது என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தியுள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியில் பாடசாலை மாணவியின் தற்கொலை விவகாரம் தொடர்பில் பாராளுமன்றில் கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர்,
අවුරුදු 13ක ළමයෙක් මේ විදියට තමාගේ ජීවිතය අවසන් කිරීමට තීරණයක් ගන්න සිද්ධ වුණා කියන්නේ සමස්තයක් හැටියට සමාජයක් හැටියට අපි ෆේල්. ඒක සමාජයක් හැටියට අපි ෆේල්. ඉතින් ඒ නිසා අපි සියලු දෙනා මේකට වගකිව යුතු සහ අනිවාර්යයෙන්ම මෙවැනි සිද්ධීන් කිසිසේත්ම නැවත සිදු නොවිය යුතුයි කියන එක අපි අනිවාර්යයෙන්ම ඒකත් එක්ක ගරු විපක්ෂ නායකතුමා කියපු විදියට අපි එකඟයි.
ஒரு சிறுமிக்கு தற்கொலை செய்வது என்ற எண்ணம் வருவது ஒரு சமூகமாக நாம் அனைவரும் தோல்வியடைந்த ஒரு தருணமாகும். இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் ஒருபோதும் நடக்கக்கூடாது. கொட்டாஞ்சேனை சிறுமி சம்பந்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய அனைத்து தரப்பினரையும் அடிப்படையாக கொண்டு தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சு, கல்வி அமைச்சு, பெண்கள் மற்றும் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை மற்றும் இலங்கை போலீஸ் ஆகியவற்றுடன் இணைந்து குழந்தைகள் குற்றங்கள் குறித்து உடனடி நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு பொறிமுறையை உருவாக்குவது குறித்து கலந்துரையாடல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். கொழும்பு கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவு எடுத்து உயிரிழந்த மாணவியின் விவகாரம் தொடர்பில் பாராளுமன்றில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இது தொடர்பில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன், அரசியல் அழுத்தம் இல்லாத விசாரணை நடத்தப்பட்டு உயிரிழந்த சிறுமிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தார்.
தென்கொழும்பிலே ஒரு பிரபலமான மகளிர் பாடசாலைக்கு முன்னாலே அந்த பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அநீதி காரணமாக பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் அரசியல் பேதங்களுக்கு அப்பாற்பட்ட முறையிலே கூடியிருக்கிறார்கள். 15+ வயதை சேர்ந்த ஒரு பெண் சிறுமி மாணவிக்கு ஒரு அநீதி நிகழ்ந்திருக்கிறது. அநீதியானது ஒரு பாலியல் சேஷ்டைக்கு உள்ளாக்கப்பட்டு அது காரணமாக அவருக்கு எதிராக புகார், அவர் சம்பந்தமாக அதை எடுத்து பேசிய பொழுது அது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு கல்வி திணைக்கள விசாரணை, அதனால பாரிய மன உளைச்சலுக்கான அந்த பிள்ளை சம சில நாட்களுக்கு பிறகு தான் வசிப்பிடத்தில் இருந்து 7ஆம் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து இறந்துவிட்டது. பெரிய பெரிய செய்தி அது.
இதனையடுத்து உரையாற்றிய சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜினி பால்ராஜ், உயிரிழந்த மாணவியின் பெற்றோரை முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்ய அழைத்த போதும் அவர்கள் முன்வரவில்லை என தெரிவித்தார்.
இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் 5ஆம் தேதி அதிகாலையில் வந்து NCPA, அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் 4 நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை. இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக கல்வி அமைச்சுக்கும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வேளையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியம் உண்டு, சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து எம்மிடம் வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் அது இது இன்றும் வரவில்லை.
மேலும் குறித்த மாணவி மனநல வைத்தியரிடம் சிகிச்சை பெற்றதாகவும் அமைச்சர் சரோஜினி பால்ராஜ் சுட்டிக்காட்டினார்.
கடந்த நாட்களில் இதை பற்றியான பூர்ண விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக, அதாவது 2024ஆம் மாதம் டிசம்பர் தான் இதுல ஆரம்ப சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு மன வைத்தியரிடமிருந்து அந்த வைத்தியம் பெற்றதாகவும், அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்தது என்பதற்காக குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த மாணவிக்கான ஒரு JMO report சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் அந்த மாணவியை பற்றியான பின்புலன், அதாவது பாடசாலையில் அவருடைய தகமைகள் திறமைகள் பற்றியும், அவர் பழக்கப்பட்ட நண்பர்கள் சிநேகிதிகள், அவர் கல்வி கற்ற மாணவ பாடசாலை போன்ற அனைத்திலையும் தேவையான ஆவணங்கள் அனைத்தும் தயாரித்து நாங்கள் இப்போது ஒரு ஃபைல் தயாரித்திருக்கின்றோம்.
இதனையடுத்து உரையாற்றிய மனோ கணேசன், குழந்தையை இழந்த பெற்றோர் தங்களை வந்து சந்திக்கவில்லை என அமைச்சர் கூறுவது ஆச்சரியம் அளிப்பதாக குறிப்பிட்டார்.
மகளிர் மற்றும் சிறுவர் துறை அமைச்சர் பதிலை கேட்டேன். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், 16 வயது குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பாரிய மன உளைச்சலில் இருக்கிறார்கள். அவர்கள் தன்னை தேடி வரவில்லை அல்லது புகார் செய்யவில்லை என்று சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம். தயவுசெய்து உங்கள் அதிகாரியை வீட்டுக்கு அனுப்புங்கள், போலீசாரை அனுப்புங்கள், உங்கள் அமைச்சர் அதிகாரியை அனுப்புங்கள், பேசுங்கள். தங்களது பிள்ளையை இழந்தவர்கள் தான் துன்பம் தெரியும், துயரம் தெரியும், கஷ்டம் தெரியும். எனக்கும் பிள்ளை இருக்கிற தெரியும், எனக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும் நினைக்கிறேன், தெரியும். ஆகவே அப்படி சொல்லாதீர்கள். ஆகவே அவர் கலையக்காரர்கள் அல்ல, கலையக்காரர்கள் அல்ல, பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள். அவர்கள் தன் பிள்ளையை இழந்து அந்த குடும்பத்துக்கு சார்பாக நிறைய நிறைய சமூகத்தை சார்ந்து நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் சட்டத்தை கையில் எடுக்கவில்லை, சட்டத்தை கையில் எடுக்கவில்லை. அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து சட்டத்தை கையில் எடுப்பது என்பதல்ல.
இதே நேரம் மாணவியை மன நோயாளி என சித்தரிக்க முயற்சிக்க வேண்டாம் எனவும் மனோ கணேசன் கடுமையாக தெரிவித்தார்.
திசை திருப்ப வேண்டாம், தயவு செய்து நம்ம செய்ய வேண்டாம். அடுத்து அந்த பிள்ளையை எதேச்சதிகமாக பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு நீங்கள் மனநோயாளியாக வர்ணிக்க முயற்சி செய்கிறீர்கள், கிடையாது.
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
அப்படி சொல்ல வேண்டாம். அது நானே நாகரிகமாக பிள்ளை பேரை சொல்லவில்லை, பாடத்தை பேரை சொல்லவில்லை, இதை சொல்லவில்லை, நான் வெளிப்படுத்தவில்லை, வெளிப்படுத்த முடியும் எனக்கு. ஆனால் நீங்கள் பிள்ளையை மனநோயாளி என்று பாராளுமன்றத்தில் பேசுகிறீர்கள். அது அதனுடைய அவமானப்பட வேண்டும். நீங்கள் அப்படி சொல்லாதீர்கள். அப்படி பிள்ளை.
බොහොම ස්තුතියි.
இதற்கு பதிலளித்த அமைச்சர் தான் பிரேத பரிசோதனை அறிக்கையில் இருந்த விடயங்களை மாத்திரமே கூறியதாக குறிப்பிட்டார்.
நான் அந்த குழந்தையை பற்றி, அந்த பிள்ளையை பற்றி, அந்த மாணவியை பற்றியோ பாடசாலை பற்றியோ ஆசிரியரை பற்றியோ நான் எந்த ஒரு பெயரையும் குறிப்பிடவில்லை. இதில் நான் கூற விரும்புவது இல்ல, நான் அந்த அந்த புள்ளைய பற்றி நான் மாணவியை பற்றி கூறிய விடயம், அந்த மாணவியை பற்றி கூறிய விடயத்தில் நான் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், அந்த மாணவியை பற்றி எங்களுடைய போலீஸ் விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை தொடர்ந்து தான் நான் இந்த உறுதியை கூறுகின்றேனே தவிர, இந்த சம்பவத்தில் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் கூட என்னை சந்திக்க வரும் முயன்ற போது நான் அந்த பெற்றோர்களை வந்து என்னுடைய சந்திக்க கூறினேன். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அங்கு அந்த நிலையில் அவர்கள் பெற்றோர்கள் எவருமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை.
இதனையடுத்து கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இது தொடர்பில் தான் பம்பலப்பிட்டி போலீசாரிடம் கலந்துரையாடியதாகவும் உரிய விசாரணைகள் நடந்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.
මේ සම්බන්ධයෙන් නීතිමය ක්‍රියාමාර්ග අරගෙන තිනවා. බී වාර්තාවක් මගින් ගරු අධිකරණයට දැනුම් දීලා තිනවා. ඔහු අත්අඩංගුවට අරන් තිනවා. ගරු අධිකරණයේ වැඩක් තමයි ඇප දෙනවද නැද්ද කියන කාරණය තීරණය කරන්න අපි දේශපාලන අධිකාරියට කිසිසේත්ම හැකියාවක් නැහැ. ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි. අදාළ බම්බලපිටිය පොලිසිය මට වාර්තා කළා මේ සම්බන්ධයෙන් ඇත්ත වශයෙන්ම උද්ඝෝෂණයක් සිද්ධ වෙලා තියෙනවා. ඔබතුමා කියන එක ඇත්ත.
சரோஜா பால்ராஜ் உடனடியாக அமைச்சு பதவியில் இருந்து விலக வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தெரிவித்துள்ளார்.
කතා වෙන මේ සියදිවි නසාගත්ත දැරියගේ සිද්ධිය සම්බන්ධයෙන් කාන්තාවක්, මවක්, ගුරුවරියක් සහ විෂයභාර ඇමතිවරිය වෙච්ච සරෝජා පෝල්රාජ් මැතිණිය කාන්තා හා ළමා කටයුතු ඇමතිනිය ලෙසත්, ඒ වගේම කාන්තා සංසදයේ සභාපතිතුමිය ලෙසත් ඇය වගකීම් විරහිතව ඇයගේ අමාත්‍ය ධූරයේ වගකීම වගේම රාජ්‍ය වගකීමත් පැහැර හැරලා ප්‍රකාශයක් කරලා තියෙනවා. ඊට නොදැවෙනි වෙන විදිහට ඇමතිතුමියක් කියනවා ඇය මානසික පීඩාවක් ආබාධයකට බෙහෙත් ගත්තයි කියලා පීඩනයට.
மாணவி அம்ஷிகாவின் மரணம் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டவர்களை பாதுகாக்கும் வகையில் சரோஜா பால்ராஜ் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். எனவே அவர் இந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு பொருத்தமற்றவர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டு அவர் தற்போது பேசு பொருளாகியுள்ள கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி தொடர்பில் பெண்ணாக, தாயாக, ஆசிரியராக விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் சரோஜா பால்ராஜ் பொறுப்பின்றி செயற்படுகின்றார். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சரான அவர் அமைச்சர் என்ற பொறுப்பிற்கும் அரசாங்கம் என்ற பொறுப்பிற்கும் அப்பால் செயற்பட்டுக் கொள்கின்றார். இதே நேரம் குறித்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தார் என அமைச்சர் குறிப்பிடுகின்றார். அந்த மாணவி உள ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தார் என்பதற்காக இந்த சம்பவம் மூடி மறைக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் கூறுகின்றாரா?
මේ දරුවගේ දෙමව්පියන්ට පෙත්සමක් අරගෙන එන්න කිව්වා. ඒක අරන් ආවේ නැහැ. අනිත් කාරණාව තමයි ඇය ඒ දරුවා මානසික පීඩනයට ප්‍රතිකාර ලබනවා කියන එක. එතකොට මානසික පීඩාවට ප්‍රතිකාර ලබනවා නම් ඇය මේක සුළු කොට තකනවද? ඒ වගේම දෙමව්පියෝ පෙත්සම නොගෙන ආපු නිසා ඇය මේක සුළු කොට තකනවද? මම හිතනවා ඇයගේ ඒකට දීපු උත්තරය සම්බන්ධයෙන් අපි සමගි ජන බලවේගය හැටියට පමණක් නෙවෙයි, කාන්තා සංසදයේ මන්ත්‍රීවරියක් හැටියට මම අප්‍රසාදයෙන් යුතුව ඒක හෙළා දකිනවා.
இது தொடர்பில் கேள்வி எழுப்புவதற்காக பாராளுமன்றத்தில் நான் முயற்சித்த போது சபாநாயகர் உட்பட ஆளுங்கட்சியினர் எவரும் எனக்கு கருத்து தெரிவிப்பதற்கு வாய்ப்பளிக்கவில்லை.
ගරු කතානායකතුමා,
ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක්, පොයින්ට් ඔෆ් ඕඩර්.
දැන් ගරු කතානායකතුමා මේ සම්බන්ධයෙන් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මේ විවාදාත්මක දෙයකදී ඒ පිළිබඳව පැහැදිලි කර ගැනීම සහ ඒ පිළිබඳව අදහසක් ප්‍රකාශ කිරීම.
ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් මොකද්ද ඔබතුමිය? ඔබතුමිය පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මොකද්ද? නෑ, කරුණාකර මෙහෙමයි. මේ විවාදාත්මක කතාවක් නෙවෙයි.
ගරු කතානායකතුමා මේක අහන්න.
ගරු විපක්ෂ නායකතුමා මතු කරපු ප්‍රශ්නය සහ යෝජනා මේ සම්බන්ධයෙන් දැන් කතිකාවතක් ඇති වුණා. මේ සම්බන්ධයෙන්.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா பால்ராஜ் அமைச்சு பதவியிலிருந்து விலக வேண்டும். அவர் இந்த சம்பவம் தொடர்பில் வெளியிட்டுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் இந்த அமைச்சு பதவியை வகிப்பதற்கு அவர் பொருத்தமற்றவர் என்பது தெளிவாகியுள்ளது. எனவே அவர் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்றார். நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் இடியுடனான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்திலும் மற்றும் புத்தளம், காலி, மாத்தறை, ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது.
வெளிநாட்டு செய்திகள்.
கடந்த 2 நாட்களில் இந்தியாவில் இருந்து ஏவப்பட்ட 77 ட்ரோன்களை பாகிஸ்தான் இதுவரை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அஹமத் ஷாரிஃப் சௌத்ரி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அத்துடன் பாகிஸ்தான் ஏவிய குறைந்தபட்சமாக ஒரு விமானம் அல்லது ட்ரோனின் சிதைவை காட்ட வேண்டும் என இந்திய அதிகாரிகளுக்கு அவர் சவால் விடுப்பதாகவும் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் பல இடங்களில் இந்திய ஏவுகணை தாக்குதல்களில் மொத்தம் 33 பேர் இறந்துள்ளதாகவும் மேலும் 76 பேர் காயமடைந்துள்ளதாகவும் சௌத்ரி தெரிவித்துள்ளார். அவர்களில் 7 பெண்கள் மற்றும் 5 குழந்தைகள் அடங்குவதாகவும் மேலும் 62 பேர் காயமடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பாகிஸ்தான் ராணுவ தரப்பில் எந்த உயிரிழப்பும் பதிவாகவில்லை என்றும் 14 ராணுவ வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் அஹமத் ஷரீப் சௌத்ரி கூறியுள்ளார்.
हमारी कमी है, हम मजबूर हैं, हम गुनाहगार हैं, लेकिन रब्बे काबा हम तेरे हबीब।
நாங்கள் பாவிகள், தவறு செய்துவிட்டோம் என பாகிஸ்தான் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அழும் காணொலி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. பாகிஸ்தான் முன்னாள் இராணுவ மேஜரும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருமான சஹீர் இக்பால் என்பவரின் காணொலியே இவ்வாறு வைரலாகி வருகின்றது. இது தொடர்பில் வெளியாகியுள்ள காணொலியில் நாம் பலவீனமாக இருக்கிறோம். இதனால் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாவே, உங்கள் முன் மண்டியிட்டு கேட்டுக்கொள்கிறோம், எங்களின் நாட்டை காப்பாற்றுங்கள். உங்கள் பிரார்த்தனையால் தான் இந்த நாடு பிறந்தது. இந்த நாட்டை அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தார். அவரால் மட்டுமே பாதுகாக்க முடியும். தவறு நம்முடையதாக இருக்கலாம். நாங்கள் உதவியற்றவர்களாக இருக்கிறோம். நாங்கள் பாவிகள், ஆனால் எப்போதும் உங்களை பின்பற்றுபவர்கள். அல்லாவின் பொருட்டு எங்கள் மீது கருணை காட்டுங்கள். உங்கள் கருணையின் ஒரு துளியையாவது நீங்கள் தந்தால் நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த நாட்டை பாதுகாத்து எங்கள் எதிரிகளை தோற்கடிக்க எங்களுக்கு வலிமை அளிக்குமாறு நாங்கள் பிரார்த்திக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.